கனடாவே நம்மளை பார்த்து தான் செய்யுது, நம்ம தான் அதுக்கே முன்னோடினாரு. அதுலதான் ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கு. என்னன்னு கேட்டா, கனடால வந்து இது துவங்குனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. இப்ப வரைக்கும் அவர் காங்கிரஸ பேசவே இல்லை எந்த இடத்துலயும். அவருக்கு அதாவது ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த கட்சின்னு பேர் எடுத்த கட்சி இது வரைக்கும் அவரு எந்த இடத்துலயும் கண்டனம் தெரிவிக்கல, நீட்டு கொண்டு வந்ததுக்காக செல்லல, எதுவுமே சொல்லல. எல்லாரும் எங்க போனாங்க? கமல் எங்க போனாரு? கரு பழனியப்பன் ஒரு காலத்துல திராவிடம்னா திமுக வந்து பதவியே ஆஹ் கருணாநிதி குடும்பத்துல பிறந்தாதான் இருக்கும் அப்படின்லாம் பேசினாரு. இப்ப எங்க இருக்காரு? அங்கதான் இருக்காரு. திருமாவளவன் அவர்கள் திராவிடம் என்பது கற்பனை அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து மதுவுக்கு காரணமே திமுக. இப்ப எங்க இருக்காரு? எங்கிட்டே இருக்கு அப்படின்றவங்க இத்தனை நாள் வெளியில வாங்கல. ஏன்னா செல்போன் உங்கள்கிட்ட கிடையாது. இங்க தான் அதிகமா ஏற்றுமதி நம்ம தான் பண்றோம், ஜவுளி நம்ம தான் பண்றோம். அப்ப அந்த மக்கள் இதை சார்ந்துதான் இருக்கிறார்கள். அவருக்கு நல்லா தெரியும். இது வந்து ரொம்ப நாள்லாம் நிலைக்காது. விவசாய பொருட்கள் நம்ம பிரதமர் வந்து அதிரடியா சொல்லிட்டாரு, நீ அலோவ் பண்ணாத வரைக்கும் நான் விட மாட்டேங்கிற அளவுல சொல்லிட்டார். என் விவசாயிகளுக்காக நான் நிற்பேன்னு சொல்லிட்டாங்க. இங்க ஒரு நஷ்டம் வருதுன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நாங்க இங்க சரி பண்ணுவோம். ஏன்னா ஜிஎஸ்டி இப்ப குறைச்சிருக்காங்க, இருபத்தி எட்டுல பதினெட்டு ஆக்குறேன்னு கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டி கிடையாது. இதுல இருந்து மீண்டு வர முடியும். ஆனால் america நம்ம கிட்ட பொருள் வாங்காம சைனாட்டையும் வாங்க மாட்டாங்க அவங்க. ஆனால் அவர்கள் ரஷ்யாட்ட என்னெல்லாம் பொருள் வாங்குறாங்க, மூலப்பொருள் வரைக்கும் வாங்குறாங்க, அதை நிறுத்த மாட்டாங்க.
திமுக மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுல பஞ்சாப் மாநில முதல்வரும் கலந்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களுக்கு திமுக இப்ப தமிழகம் வந்துட்டு ஒரு முன்னுதாரணமா திகழ்கிறது இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் நல்ல விஷயம் தானே சார். பசங்களுக்கு கிடைக்கிறது சாப்பாடுங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். அதாவது ஏற்கனவே கேரளா பண்ணாங்க இருபத்தி மூணுல, பஞ்சாப், எல்லா மாநிலமுமே இது முயற்சி பண்றாங்க. நல்ல விஷயம் தான். அதாவது நம்ம வந்து என்னைக்குமே tamilnadu வந்து மாணவர்களுக்கு இந்த மதிய உணவு திட்டமா இருக்கட்டும், எப்பவுமே மாணவர்கள் செய்யறது இருப்பாங்க. என்ன அதுல ஒரு விஷயம்னா, கனடா வரைக்கும் என்ன பார்த்து தான் செய்யறாங்க அப்படிங்கிறது தான் அதுல வந்து ஒரு பெரிய விஷயம். கனடாவே நம்மளை பார்த்து தான் செய்யுது, நம்ம தான் அதுக்கே முன்னோடினாரு. அதுலதான் ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கு. என்னன்னு கேட்டா, கனடால வந்து இது துவங்குனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு, இந்த காலை சிற்றுண்டி திட்டம், பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறது, பிரேக்ஃபாஸ்ட் கிளப் ஆஃப் கனடான்னு சொல்லுவாங்க. நைன்டி ஃபோர்ல ஆரம்பிச்சு அவங்க அதுக்கப்புறம் நைன்டி நைன்ல ஒரு நாலாயிரம் பசங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சு, அதாவது இந்த கியூபெக்கின் ஒரு ஏரியால மட்டும் கொடுக்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பச பசங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபுல்லாவே ஃபுல் ஃபிளெட்ஜா வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த நம்முடைய கொரோனா அந்த பேண்டமிக் வந்து இல்லைங்களா, பேண்டமிக் அந்த டைம்ல அவங்க வந்து இன்னும் நிறைய பேருக்கு செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த அரசாங்கம் வந்து நாங்க ஒரு பில்லியன் டாலர் உங்களுக்கு இவ்வளவு காசு தரோம், பண்ணலாம், ஃபுல் ஃபிளெட்ஜா பண்ணலாம் நாங்க. இது வந்து முப்பது வருட போராட்டம், மாணவர்களுக்கு சாப்பாடு தரணும்னு வருஷத்துக்கு நாலு லட்சம் பேர் இதுல சேர்த்துக்கிட்டே இருக்கணும், இன்னும் வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ அந்த விதத்துல பார்த்தா இவரை பார்த்து கனடாலலாம் யாரும் செய்யல, இவர் செஞ்சிருக்கார். நம்ம ஊர்ல இந்தியால ஒரு மாநிலம் முன்னா முன்ன ஒரு இதுவா செஞ்சிருக்காங்க, முன்னோடியா இருந்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
இந்த திட்டத்தை வந்து இன்னைக்கு பஞ்சாப்ல நான் அறிமுகப்படுத்த போறேன் அப்படின்னு அந்த முதல்வர் வந்துட்டு பெருமிதமா சொல்றாரு. இந்தியாவை கடந்து பாத்தீங்கன்னா உலகம் எங்கிலும் திராவிட மாடலோட திட்டங்களை வந்துட்டு பின்பற்றுவது பெருமையா இருக்கு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர் பெருமையா பேசுறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
அதான் சார், இந்தியால ஏற்கனவே தெலுங்கானா பண்ணிடுச்சு, கேரளா பண்ணியாச்சு, என்ன இப்போ பஞ்சாப் இவங்க கூட இருக்கிற அந்த இண்டி கூட்டணியில இருக்கிற ஒரு கூப்பிட்டுருக்காங்க. அங்க எதுவும் செய்யறது இல்லை, ஏன்னா அங்க வறுமை இப்போ அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ அதனால அந்த பசங்களுக்கு செய்யலாம், நிறைய பசங்க திசை மாறி போகிறார்கள், படிக்க வரல அப்படின்ற விதத்துலதான் அதை பார்க்கணும். அதான் சொல்றேன், இவங்க சொல்ற மாதிரி உலகளாவுல எல்லாம் இதுல செய்யல. இங்கிலாந்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த திட்டம் வந்தாச்சு. இப்ப கனடால நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் முப்பது வருஷம் போராட்டம். இங்கிலாந்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்தாச்சு. அப்புறம் இவங்களை பார்த்து எங்க இங்கிலாந்து இந்த கோபால் பல்படி விற்பாங்களே அந்த மாதிரிதான் இவங்க சொல்லிக்கணும்.
விஜய் அவர்கள் இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக இரண்டு கட்சிகளுமே வந்துட்டு கடுமையான கண்டனம்லாம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கூட்டணி இல்லை அப்படின்றதுக்காக இந்த பேச்சை பார்க்கலாமா? ஏன்னா கட்சி தொடங்கியிலிருந்து அதிமுக இது வரைக்கும் பெரிதா வந்து விஜய் அட்டாக் பண்ணவே கிடையாது. விஜய் அவர்களும் அதிமுக அட்டாக் பண்ண கிடையாது. மாநாட்டுக்கு பிறகு அட்டாக் பண்ண காரணம் என்ன சார்?
சார், அவர் மாநாட்டுல வந்து கொள்கை எதிரி அரசியல் எதிரி அப்படின்னு அறிவிக்கிறார், பிரகடனப்படுத்துறாரு. அப்ப அவர் வந்து கொள்கை எதிரியா அறிவிக்கக்கூடியது பாஜகவை, பாஜக கூட்டணியில் இருப்பது அதிமுகவோடு, அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவங்க என்னன்னா கூட இருக்கிற கட்சி கூட்டணி கட்சி, அப்ப இந்த கூட்டணியை அவர் சொல்கிறார், இந்த கூட்டணியை அவர் சொல்கிறார் அப்படிங்கும் போது அவங்க பதிலுக்கு வந்துதான் ஆகணும். அது அது ஒரு விதமா பார்க்கலாம். இன்னொன்னு, இது வரைக்கும் பேசாத விஜய் இப்ப பேசுறாரு அப்படின்னா அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ திமுக வந்து இவர்கள் கூட்டணிக்கு வரமாட்டார்கள், அப்பாடா சேர மாட்டாங்க அப்படின்னு ஒரு நிம்மதியா இருப்பாங்க. ஒருவேளை திமுகவை வீழ்த்துவதற்காக பொது எதிரிக்காக நாம் சேருவோம்னு சேர்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், அது ஒரு திமுகவுக்கு எதிர்பாராத அடியா இருக்கலாம். சோ இது வந்து ஒரு அரசியல் நகர்வா பார்க்கலாம். ஆனா அதிமுக இவர் வந்து இது வரைக்கும் எந்த இடத்துல நீங்க சொன்ன மாதிரி பேசுனதே கிடையாது, எந்த இடத்துலயும். இன்னொன்னு, இப்ப வரைக்கும் அவர் காங்கிரஸை பேசவே இல்லை எந்த இடத்துலயும். அவருக்கு அதாவது ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த கட்சின்னு பேர் எடுத்த கட்சி இது வரைக்கும் அவரு எந்த இடத்துலயும் கண்டனம் தெரிவிக்கல, நீட்டு கொண்டு வந்ததுக்காக செல்லல, எதுவுமே சொல்லல. இது இந்த மாதிரி பேசியிருக்கார். மேபி அடுத்தடுத்த மூவ் அவருடைய இது மாறலாம், அந்த இதுல தெரியும் அவரோட நிலைப்பாடு.
விஜய் மாநாடை எப்படி பாக்குறீங்க? பெருந்திரளான இளைஞர்கள் கூட்டம்லாம் வந்திருந்தாங்க. போட்டியே பாத்தீங்கன்னா திமுக தவெக அப்படின்னு வந்துட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்டா இரண்டாவது முறையாக வந்துட்டு விஜய் அவர்களும் சொல்றாரு. அது உண்மைதான் சார் அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்த பிறகு?
சார், அவர் வந்து அவருடைய ரசிகர் மன்ற உறுப்பினர்கள் நிர்வாகிகளைத்தான் வந்து தொண்டர்களா மாத்தினார். இப்ப அது இப்ப வந்து பொதுமக்கள் நடுநிலையாளர்கள் வந்து உடனே அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே அப்படியே ஒரு பத்து லட்சம் பேர் போயிடல. இத்தனை வருஷம் ரசிகர்களா இருந்தவங்க அந்த கூட சின்ன அந்த இவங்க எல்லாம் போயிருக்கிறாங்க. ஓகே, அதுலயே பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு சார் சரத்குமார் அவர்களுடைய முதல் மாநாடு வந்து tamilnadu அதிர்ச்சி. திரு கார்த்திக் அவர்கள் கார்த்திக் அவர்களுடைய கட்சி மாநாடு அதை விட பிரம்மாண்ட கூட்டம் காட்டல. விஜயகாந்த் அவர்கள் எல்லாருமே இங்க வந்து சினிமால இருந்து வரும்பொழுது அவர்களுக்கான பின்னணி, அந்த ஒரு ஃபேன் கிளப்பு, அந்த மொமெண்ட் எல்லாம் இருக்கும். அதை பார்த்துட்டு இவர் வந்து தப்பு கணக்கு போட்டு நாம வந்தாச்சு, கூட்டம் வந்தாச்சு. அடுத்து இதோ பாத்தீங்கன்னா வடிவேலுக்கு கூடிய கூட்டம் திமுக பிரச்சார மேடையில அளவுக்கு அதிகமா இருந்தது. ஆனா அவங்க என்னாச்சு கடைசியில அவரோட நிலைமை படுமோசமாச்சு. சோ கூட்டம் கூடுவதை வச்சு அதெல்லாம் ஓட்டாவும்னு எதிர்பார்க்க முடியாது. சரி, இவருடைய இங்க கூட இந்த மாநாட்டுக்கு வந்தவர்களே எத்தனை பேருக்கு ஓட்டு உரிமை இருக்கு? ஒருத்தர் ஆந்திரால இருந்து வந்து பேசினாரு, நான் ஆந்திரால இருந்து வந்தேன்னாரு அன்னைக்கு போனது. இப்ப இந்த இதுலயே ஸ்கூல் பசங்க எல்லாம் வந்திருக்காங்க, ஸ்கூல் பசங்க எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதுலயே ஒருத்தர் பேசுறாரு, ஓட்டர் ஐடி காட்டுன்னு சொன்னா காட்ட மாட்டேங்கிறான், ஓட்டு போட மாட்டேங்கிறான்னு அவங்களே பேசிக்கிறாங்க. சரி, இந்த கூட்டத்துக்கு வந்ததுல எத்தனை பேர் பாதிப்படைஞ்சு மாறுவாங்க இவர்கிட்ட இருந்து அந்த கணக்கு. ஏன்னா மேடையில இருந்து ஒருவர் தூக்கி வீசப்பட்டார், தூக்கி வீசப்பட்டார். மக்கள் வந்து ஏறி வந்துடக்கூடாதுன்னு கிரீஸ் தர வராங்க. அதுல வெறுப்படைஞ்சு எத்தனை பேர் இருப்பாங்க? இவருக்கு ஒரு பத்து பர்சன்ட் வாக்கு சதவீதம் இருக்குன்னு இதுவரை கூறப்படுகிற நிலையில மேபி இது அவருக்கு ரெண்டு ரெண்டு பர்சன்ட் மைனஸா கூட போகலாம். அவருடைய பேச்சும் பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் கொள்கை சொல்லவே இல்லை. அதாவது என் கொள்கை எதிரி, என்னுடைய அரசியல், உன் கொள்கை என்ன, உங்க கொள்கை என்ன, அது சொல்லல அவரு. திமுக எதெல்லாம் எதிர்க்குதோ அதெல்லாம் தான் அவர் சொல்றாரு. நீட்டை எதிர்க்கணுங்கிறாரு, நீட் எங்களுக்கு வர வேண்டான்றாரு. இன்னொன்னு, அவருக்கு வந்து வசனம் எழுதி கொடுத்தவங்க தப்பா எழுதி கொடுத்துருக்காங்க. தாமரை தண்ணியில ஒட்டாது, இங்க tamilnadu ல ஒட்டா வராதுன்னா சொல்றாரு அவரு. தாமரை இலை மேல இருக்கும், இலையில ஒட்டாது, பட் தாமரை தண்டு உள்ள இருந்து தண்ணி மொத்தத்தையும் எடுத்துக்கொண்டு அதில் தான் வளரும், நன்றாக இருக்கும். அப்ப அதுவே அவருக்கு தெரியல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவருடைய அந்த பேப்பரே இப்ப வந்தது இல்லையா செய்தி ஊடகங்கள்ல, பேரையே எழுதி வச்சு படிக்கிற மேல இருக்காரு. அப்போ இவர்கள் இவர்கள் என்ன கொள்கை சொல்ல போகிறார்கள், அதை வச்சுதான் இவருடைய வந்து ஒரு கூட்டணிக்கு வருவாங்களா, பிளஸ் இருக்கா மைனஸ் இருக்கா. ஏன்னா இவர் எதுவுமே இல்லை இப்போதைக்கு. இப்ப வரைக்கும் நடிகர் விஜயாகத்தான் இவர் பார்க்கப்படுகிறார் மேடைகள். ஏன்னா இவர் எந்த கொள்கையும் பேசல. இப்ப உதயநிதி அவர்கள் வந்து எங்க தாத்தாவோட கொள்கை திராவிட கொள்கைன்னு பேசுறாரு. அண்ணாமலை அவர்கள் பாஜகவின் கொள்கை, நம்முடைய இந்த கொள்கை அப்படின்னு நாட்டு நாடு சம்பந்தமா பேசுறாரு, தேசியம் பேசுறாரு. இவர் எந்த கொள்கை பேசினாரு? எந்த கொள்கையும் பேசலையே. திருப்பி திருப்பி இந்த வடிவேலு சொல்ற மாதிரி அடிச்சு கூட கேட்பாங்க சொல்லாத மாதிரி என் கொள்கை எதிரி கொள்கை எதிரி, என்ன கொள்கை அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. இன்னொன்னு, இப்ப சமீபத்தில் நடந்த எந்த பிரச்சனையை பத்தியும் அவர் பேசல. அவர் திரும்பி சொல்றாரு திமுக என் அரசியல் எதிரிங்கிறார். ஆனால் சமீபத்தில் அந்த போலீஸ் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு இறந்த அந்த கொலையை பத்தி பேசல, தூய்மை பணியாளரை பத்தி பேசல, பகுதி நேர ஆசிரியர் போராட்டம் பேசல. அவர் எந்த ஒரு திமுகவுக்கு எதிரான எந்த போராட்டத்தை பற்றியோ இந்த அரசியை பற்றியோ விமர்சனம் செய்து பேசவில்லை. சும்மா மேடையில ஏறி ஒரு காமெடி ஷோ பண்ற மாதிரி அங்கிள் ஆய் அங்கிள் போயிட்டார், அவ்வளவுதான். அவர் எதையுமே இன்னும் விளக்கல. அதுக்கு நேரம் இருக்கு, அவர் என்ன சொல்லட்டும். ஆனா இப்போதைய கண்டிஷனை வச்சு பார்க்கும்போது அவருக்கு அதிகபட்சமா ஒரு தொகுதிக்கு ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டை பிரிப்பார், அப்படிதான் இருக்காரு இப்போதைக்கு.
இல்ல இன்னமும் அந்த சினிமா தோற்றத்துல தான் அரசியலையும் பாக்குறாருன்னு சொல்ல வரீங்களா சார்?
கண்டிப்பா அதுதான் சொல்றேன். ஒரு அதாவது இது வந்து நடிகர் விஜயோட கூட்டம் தான், அரசியல் கட்சி தலைவர் விஜயோட கூட்டம் கிடையாது, நடிகர் விஜயின் கூட்டம். ஏன்னா சார் செயலாளர் இருக்கிறது அவருடைய ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர், சரிங்களா? அப்போ இவ இவர் வந்து எந்த கொள்கையும் இது வரைக்கும் வகுத்து பேசல. இங்க இருந்து ஆதவ் அர்ஜுனா போனாலும் ஆதவ் அர்ஜுனா இதுவரை விஜயோட கொள்கை எதுன்னு வெளியில வந்து பேசல. அவர் விசிகால பேசினாரு, துணை முதல்வர் தர வேண்டும் எங்களுக்கு அப்படி. இந்த கட்சியில அவர் இது வரைக்கும் என்ன பேசியிருக்காரு? பேசினது இல்ல. இதனால் வரை திமுக தலைவர் அவர்களை விமர்ச பாராட்டி அவருடைய பெருமையை பேசி வந்த ராஜ்மோகன் அங்க இருக்காரு. அவர் இது வரைக்கும் கட்சியோட கொள்கை என்ன சொல்லியிருக்காரு? அதிமுகவை ஏன் எதிர்க்கலைன்னா, பாஜக திமுக ஒண்ணு, நாங்க அதனால அதை எதிர்ப்போம், அதிமுக எதிர்க்கலன்னு சொல்ல முடிக்கிறாரு. இங்க வேற மாதிரி வருது. சோ அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் இருக்கு. இன்னும் வந்து சரியான தெளிவு வரல. வரட்டும், அதற்கு பிறகு அவருடைய வெற்றி எப்படி தோல்வி அப்படின்னு பார்க்கணும்.
திமுகவை எதிர்த்து வந்தவன் தான் நானு, ஆனா இப்ப வந்துட்டு ஆதரிக்கணும், அந்த கட்டாயத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அமீர் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய கருத்தை பதிவிடுறாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், அதாவது எதிர்த்து வந்தவர் அப்படின்னு எந்த நிலையில எதிர்த்தார் அவர்? எனக்கு தெரிந்து ஈழத்தமிழர் படுகொலையும் போது சீமான் அவர்களோடு கரம் கோர்த்து வந்து அந்த நேரத்தை தான் இவர் வெளியில வந்து பேச ஆரம்பிச்சார். இப்போ திமுகவை ஆதரிக்கக்கூடிய சூழல் என்ன வந்துருச்சு? மாற்றம் அப்படி என்ன வந்துருச்சு? இவர் போய் திமுகவுக்கு மரணம் முட்டு கொடுக்கறதுக்கு? அப்படி இவர் வந்து இங்க பாஜகவை எதிர்ப்பதற்காக திமுகவில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க அவர் சீமான் கிட்ட போலாமே. சீமானும் அதே பாஜக எதிர்ப்பில் இருக்கிறார், தமிழ் ஆதரவு இருக்கிறார், இன்னமும் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார், அந்த போராட்டத்தை இன்னும் முன்னெடுக்கிறார், தமிழ் தேசியம் என்று பேசுகிறார். திமுக திராவிட தேசியம் பேசுகிறது, இவர் தமிழ் தேசியம் பேசுகிறார். சி அமீர் அவர்கள் வந்து நான் தமிழ் தேசியத்திற்காக வந்தேன், ஈழத்தமிழர்களுக்காக வந்தேன்னா அவர் சீமான் கிட்டே போயிருக்கலாமே. சார், இப்போ வரிசையா எழுத்து வந்தவங்க எல்லாரும் எங்க போனாங்க? கமல் எங்க போனாரு? சரிங்களா? இவரு வந்தாரு, அங்கதான் போனாரு. கரு பழனியப்பன் ஒரு காலத்துல திராவிடம்னா என்ன, திமுக வந்து பதவியே ஆஹ் கருணாநிதி குடும்பத்துல பிறந்தாதான் இருக்கும் அப்படின்லாம் பேசினாரு. இப்ப எங்க இருக்காரு? அங்கதான் இருக்காரு. அஹ் திருமாவளவன் அவர்கள் திராவிடம் என்பது கற்பனை அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து மதுவுக்கு காரணமே திமுக. இப்ப எங்க இருக்காரு? சோ இந்த திமுகவுக்கு போறதெல்லாம் வந்து அவங்க விலை கொடுத்து வாங்கிய பொம்மைகள். அதுல வந்து இவர் காரணம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி உண்மையா இவரு பாஜக எதிர்ப்பு இருக்கிறேன், தமிழ் தேசியத்திற்காக இருக்கிறேன்னா இன்னைக்கு அவர் சீமான் கூட இருந்திருக்கணும். ஆனால் சீமானை எதிர்த்து இருக்கிறார். இதெல்லாம் வந்து சார் திமுகவோட அந்த என்ன சொல்றது ஒரு இது பர்ச்சேஸ் இதெல்லாம் அந்த மாதிரிதான் இவங்களை பார்க்கணும். இவருக்கு இவர் எந்த கொள்கையும் சொல்லவில்லை. இவர் சொல்றது வந்து அதிகபட்சமா போனா நான் சிஏ எதிர்க்கிறேன், இந்த என்ஆர்பி எதிர்க்கிறேன், அதுக்கு சீமான் கூடயும் தான் எதிர்க்கலாமே, அவரும் தானே எதிர்க்கிறாரு. ஸோ அதுதான் அவருடைய இது. எந்த கொள்கையும் இல்லை. திமுகவிடம் சப்போர்ட்டுக்கு போயிட்டாங்க. இந்த படம் எல்லாம் எடுத்தாங்க இல்லையா, அவங்க அந்த கம்பெனி எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு வாய்ப்பு. இன்னொன்னு மற்றது அவருடைய நண்பர் மிகப்பெரிய ஒரு வழக்குல மாட்டியிருக்காரு, இவரும் அதுல சம்பந்தப்பட்டதா செய்திகள் வந்து விசாரணை கூப்பிட்டாங்க. இதெல்லாம் இருக்கும்போது ஆளுங்கட்சியின் ஒரு ஆதரவு இருந்தால்தான் பெரிய சிக்கல்கள் வராமல் இருக்க முடியும். ஸோ அது வேற அவருக்கு இருக்கு.
முப்பத்தொன்பது சதவீதம் வாக்குகளை பெற்று பார்த்தீங்கன்னா தமிழகத்துல ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் தமிழகத்துல நடந்த பூத் கமிட்டி மாநாட்டுல பேசியிருந்தாரு. மக்கள் வந்துட்டு மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்களா? அதுவும் வந்துட்டு அதிமுக பாஜக கூட்டணி தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா சார்? ஏன்னா தமிழகத்தில் நான்கு மணி போட்டின்றது வரைக்கும் இப்போ வரைக்கும் நான்கு மணி போட்டியாக அமைந்திருக்கு.
சார் கண்டிப்பா சார்.
கண்டிப்பா. அதாவது சென்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு பர்சன்ட், இவங்க பதினெட்டு புள்ளி ஐந்து பர்சன்ட், கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் வச்சுங்களேன். திமுகவுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் வச்சுங்களேன். அந்த நடுநிலையில இருந்து இவங்க வாக்கு வித்தியாசம் ரொம்ப கம்மியாக தான் இருந்து, போன வாட்டி இவங்க சேர்ந்து வாங்கின வாக்கோட அப்ப திமுக வாங்கின வாக்கோட சென்ற இந்த சமீபத்திய தேர்தலில் திமுகவோட வாக்கு வங்கி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்ப இந்த நாலரை ஆண்டு இந்த திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்கள் இருக்கும்போது அவங்க வாங்கின வாக்குல ஒரு எட்டு சதவீதம் ஐந்து சதவீதம் குறைச்சிருக்கு. விஜய் அவர்கள் திமுகவின் ஓட்டுல ஒரு அஞ்சு பர்சன்ட் பிரிப்பாரு. அதே அப்கோர்ஸ் அவர் அதிமுக ஓட்டுலயும் ஒரு ரெண்டு பர்சன்ட் தான் பிரிக்க முடியும், ரொம்ப பிரிக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அதிக ஓட்டு இங்கதான் இருக்கு, பிரிக்கிறார். அப்ப திமுகவுக்கு பத்து பர்சன்ட் ஓட்டு போயிடுச்சு, சரிங்களா? சீமான் இன்னும் வலுவாயிட்டே இருக்காரு, அவர் இன்னும் ரெண்டு பர்சன்ட், அவர் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டை பிரிக்கிறார் வச்சுங்களேன். அப்ப கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம் இழக்கும். இவர்கள் அதிமுக பாஜக சேர்ந்து வரும்போது நடுநிலையாளர்கள் இந்த திமுக எதிர்ப்பு வாக்காளர்களில் சிலர், ஏன்னா மொத்த மொத்தமா இங்க வந்துடாது, சோ அதுல சிலர் ஒரு ஓரளவு பர்சன்டேஜ் பாஜகவுக்குன்னு இருக்கிறவங்க அவங்க போனாடி தனியா போகும்போது அண்ணாமலை அவர்களுக்காக இருந்தவர்கள், இருப்பவர்கள், வரப்போறவர்கள் எல்லாருமே அப்ப அந்த ஒரு மாஸ், அந்த ஒரு இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதவியில் வந்திருக்கிறார். அப்போ தென்பகுதியில தென் தமிழகத்துல சார்ந்த ஓட்டுகள், அவர் சார்ந்த வா வாக்குகள், அது இன்னொரு பிளஸ் பாயிண்ட். இதெல்லாம் பார்க்கும்பொழுது அமித்ஷா அவர்கள் கணக்கு சரியா இருக்கும். ஏன்னா இத்தனை இருக்கும்போது இதுல ஒரு அஞ்சு மைனஸ் வச்சாலும் இவ்வளவு பிளஸ்ல வரும்போது கண்டிப்பாக நாங்கள் அந்த நாற்பதை எடுப்போம். ஏன்னா தேமுதிக இப்போ வரைக்கும் வெளியில போல, வெளியில போனேன்னு சொல்லல, பாமக நாங்க வெளியில போயிட்டோம்னு சொல்லல. சோ அந்த கூட்டணியின் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் அப்படியே இருக்கின்றன. அவங்க போனாதான் நீங்க அதை மைனஸ் பண்ண முடியும், திமுகவுக்கு போயிட்டா. ஆனா இப்போ வரைக்கும் போல. சோ அந்த வாக்குகள் அப்படியே இருக்கு. அதனால அவருடைய அந்த நம்பிக்கை பெரிய அளவுல அவர் கணக்கு போட்டு தான் சொல்லியிருப்பாரு. சும்மா நம்மள ஏதோ ஒரு இடத்துல வந்து பேசிட்டோம் அப்படிங்கிறதுக்காக பேசுறவர் இல்ல, ஒரு கணக்கு போட்டு சொல்லியிருக்காரு. அதிமுக இன்னொன்னு இப்ப போற இடமெல்லாம் எடப்பாடி அவர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கிறது, ஒரு ரீச் இருக்கு. அவர்கிட்ட மக்கள், நான் கண்ணால வந்து காணொலி ஒன்று பார்த்தேன், ஒரு நபர் ஒருத்தர் கீழே இருந்து கை காட்டுறாரு, சார் அம்மா உணவை மூடிட்டாங்க சார், சாப்பாடு இல்ல சார்னு கை காட்டுறாரு. மக்கள் அந்த அளவு இருக்கிறார்கள். அப்ப அவர்கிட்ட சொல்றாங்கன்னா எதிர்கட்சி தலைவர் கண்டிப்பாக செய்வார்னா அடுத்த வரும்போது செய்வாங்க, ஒரு நம்பிக்கை மக்களுக்கு. சோ இந்த ஆட்சி மீதான வெறுப்பு அதிகரிச்சிட்டு இருக்கு. அதை சரியான நேரத்துல எடப்பாடி அவர்கள் எடுத்துக்கொள்வார். அது கண்டிப்பாக வந்து அமித்ஷாஜி சொன்னது நடக்கும்.
இந்த அதிமுக பிரச்சார கூட்டத்துல கூட பார்த்திருப்பீங்க, இரண்டு முறை வந்துட்டு இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திருந்துச்சு. அதுல பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்ரோஷமான மாறி இருந்தார், பார்க்க முடிந்தது. இது பெரிய அளவுல சர்ச்சையா மார்க்கப்பட்டுச்சு. இந்த வீடியோக்கெல்லாம் இப்ப இணையதள வைரலா வந்துட்டு இருக்கு. இதை உங்க பார்வையில எப்படி சார் பாக்குறீங்க?
சார், அதாவது அந்த சங்கம் சார்பாக கூட ஒரு கடிதம் கொடுத்தாங்க, அது கூட நாங்க கொடுக்கல, அவங்க வேற ஒருத்தவங்களை வச்சு கொடுத்தாங்கன்னா செய்திகள் வந்து அவங்க சங்கத்துக்காரங்க சொன்னாங்க. சரி சார், இப்போ ஒரு இடத்துல ஒரு கூட்டம் நடக்குது, அப்போ அந்த இடத்துல இருந்து டிராபிக்கை டைவர்ட் பண்ணுவாங்க, பக்கத்து வழியா தான் விடுவாங்க, சரிங்களா? அப்ப அதுதான் முறை, எப்பவுமே நடக்கிற அது ஒரு ப்ரொசீஜர்.
இங்க கூட்டம் நடந்தா அங்க வரமாட்டாங்க. தெருமுனை கூட்டமா இருந்தாலும் மிகப்பெரிய பொதுக்கூட்டமா இருந்தாலும் டிராபிக் எல்லாம் முன்னாடியே டைவர்ட் பண்ணி விடுறதுதான் முறை. அது எப்படி கரெக்டா இவங்களுடைய கூட்டத்துக்கு போது மட்டும் கால் வந்துச்சு, ஆம்புலன்ஸ் வந்துச்சு, கால் வந்துச்சு. சரி, இதே ஏன் எந்த ஒரு திமுக கூட்டத்திலையும் ஆம்புலன்ஸ் வரலை? முதல்வர் போற இடத்து வழியில ஒரு இடத்துல ஆம்புலன்ஸ் வந்தது, முதல்வர் வழி விட்டாருனாங்க. சார், ஆம்புலன்ஸ் வந்தா வழிவிட வேண்டியது நம்ம கடமை, அது எல்லாரும் செய்வோம். ஆனால் திமுகவுடைய அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு சென்ற மாதம் நினைக்கிறேன் காணொலி ஒன்று வந்துருந்துச்சு. அவரு பாசிங் அந்த ரோட்ல போறாரு, ஆம்புலன்ஸை நிறுத்தி வச்சிருந்தாங்க. அப்ப எதுக்கு நிறுத்தினீங்க? ஒரு கூட்டம் நடக்கிற இடமா இருந்தாலும் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டிய அவசரம் இருக்கிறது அப்படிங்கும் போது ஆம்புலன்ஸ் போகுதுன்னா, இவர் வரும்போது மட்டும் ஆம்புலன்ஸ் என்ன டம்மியா இருந்துச்சா? யாருமே இல்லாம இருந்துச்சா? அப்பவும் சைரன் அந்த ஆன்ல தான் இருந்துச்சு. அப்ப உள்ள ஆட்கள் இருப்பாங்க, இல்ல எடுக்க போயிருப்பாங்க. இவங்க பாணியில் சொன்னா ஆட்களை எடுப்பது, யாரோ ஒரு அவசர உதவி போன் பண்ணிருப்பாங்க, அவங்கள எடு கூப்பிடுறதுக்கு போயிருக்கணும் இல்லையா? ஏன் நிறுத்தி வச்சாங்க? இவங்க அமைச்சர் வரும்போது நிறுத்தி வைக்க தெரிஞ்சது இல்ல. அப்போ எடப்பாடி அவர்கள் கூட்டம் நடத்தும் பொழுது திருப்பி விடணுங்கிறது ஒரு வழி இருக்கு. சரி, ஷார்ட்கட்ல தான் போகணும்னா அங்க இருக்கிற காவல்துறையினர் வழி விட்டுருப்பாங்க, ஏற்படுத்திருப்பாங்க. முன்னாடி ஒரு ஜீப் போயிருக்கும், சார் வழி விடுங்க சார், அர்ஜென்ட் வழி விடுங்கன்னு சைரனோட ஜீப் முன்னாடி போகும், வழி விடும். ஏன் பண்ணல? அதை ஏன் பண்ணல காவல்துறை அங்க? அதுவும் குறிப்பா இவங்க நடக்கிற இடத்துல எல்லாம் கரெக்டா ஆம்புலன்ஸ் உள்ள பூந்து பூந்து போகுமா? அதுவும் இவர் கூட்டத்திலேருந்து ஒருத்தருக்கு கால் வந்துச்சான், இங்க இருந்து ஒருத்தர் மயக்கி வந்துட்டார், உடனே வந்து கூப்பிடும். அது யார் பண்ணிருப்பாங்க? அப்ப அவங்களுக்கு தெரியாதா விழுந்தவங்களை அனுப்பணும்னு? சார் இதெல்லாம் வந்து சார் ரொம்ப அந்த என்ன சொல்றது, இந்த சீரியல் சினிமா எல்லாம் பார்த்து யாரோ கதை வசனம் எழுதி கொடுத்த மாதிரி இவங்க இது சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்றாங்க. இது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு கூட்டம், பெரிய கூட்டம், அதனோட ஆம்புலன்ஸ் போய் இது நீங்க இன்னொன்னு கூட பார்க்கலாம். இந்த ஆம்புலன்ஸ் டிராமாங்கிறது இந்த கூட்டணிகள், இந்தி கூட்டணிக்கு ரொம்ப நடக்கும். ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி ஒரு கூட்டம், பிரியங்கா அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார், ராகுல் நிக்கிறாரு. அவங்க உடனே மேடையில அந்த ஆம்புலன்ஸ் பக்கம் வழி விடுங்க, ஏன் ஏன் நிறுத்துறீங்க, வழி விடுங்க வழி விடுங்க அப்படின்றாங்க. ராகுல் உடனே ஆ வழி விடுங்கன்றாரு. அது அப்புறம் சொல்றாங்க, உங்க கான்வேல வந்த ஆம்புலன்ஸ் தான். ஓ அப்படியா, நம்மளுதா அப்படின்னாங்க. அப்ப அவங்களுக்கு அவங்க கான்வாயில வந்த ஆம்புலன்ஸுங்கிறது தெரியலையா? ஒண்ணு வந்திருக்குங்கிறது தெரியாதா? தன்னோட வண்டி பக்கத்துல நிக்குது, எதிர்க்க இவங்க வண்டி பக்கத்துல நிக்கணும், இவர்களுடைய அந்த செக்யூரிட்டி உள்ள வண்டி பக்கத்துலதான் ஆம்புலன்ஸ் நிக்கணும், அவங்களுக்கு தெரியாதா? இந்த ஆம்புலன்ஸ் டிராமாங்கிறது இப்ப சமீபமா இவங்களுக்கு ஒரு கலாச்சாரம் ஆயிடுச்சு. அந்த ஊர்ல ட்ரை பண்ணி அடுத்து இந்த ஊர்ல ட்ரை பண்ணி இப்ப இங்க வந்திருக்கிறாங்க.
america என்று முதல் பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் வரி விதிப்பு வந்துட்டு அமலுக்கு கொண்டு வரதா அறிவிப்புலாம் வெளியிட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக அப்படி செய்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதை கடந்த முறை சொல்லும் போது கூட பார்த்தீங்கன்னா புதின் அவர்களை சந்திக்கும் போது கூட நான் மீதம் உள்ள இருபத்தஞ்சு சதவீதம் வந்துட்டு யோசிச்சு முடிவு எடுப்பேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா அறிவிப்புல சொல்லியிருக்காங்க ஐம்பது சதவீதம் இம்ப்ளிமெண்ட் பண்றோம் அப்படின்ட்டு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், அதாவது america வந்து இப்போ ஒரு முடிவுல இருக்கிறாங்க. அவங்க உள்நாட்டை வந்து சரி பண்ணணும், நாங்க அப்படிலாம் பண்றோம்லாம் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு மெயினான பிரச்சனை என்னன்னா, இந்தியா அங்க ரஷ்யாட்ட இருந்து வாங்குறது அது வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய தோல்வி. அங்க யுக்ரைன்ல இவங்க சப்போர்ட் எல்லாம் பண்ணாம அவங்க அடிக்கிறாங்க, அவங்களுக்கான காசு வருதுன்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. என்னவோ இவங்க நம்ம பெட்ரோல் அங்க வாங்கலைன்னா அவங்க காசு கொடுக்காத மாதிரி சொல்றாரு. அவர்களை நேட்டோ நாடுகள் வந்து நாங்க இருக்கோம், நீ சண்டை போடுன்னு சொன்னதுனாலதான் அந்த சண்டை ஆரம்பிச்சது. அப்புறம் அவங்கள கை கழுவிட்டாங்க, ஒன்னும் ஹெல்ப் பண்ணாம. அந்த பிரச்சனையை தசை திருப்பறதுக்கு பண்றாரு ஒண்ணு. இன்னொன்னு, உள்நாட்டு பொருளாதாரத்தை நான் திரு தூக்கிடுவேன், அப்படியே நிப்பாட்டிடுவேன்லாம் சொல்றாரு. சரி, இப்ப இந்தியால இருந்து ஒரு பொருள் போகுது, அதுக்கு இருபத்தஞ்சுல இருந்து அப்புறம் இப்ப ஐம்பது ஆக்குனார் வரி. ஒரு உதாரணம் சார், ஒரு ஊர்ல ஒரு காய்கறி கடைக்காரன் காய்கறி கொண்டுறான் சார், பத்து ரூபா விற்கிறான். எப்பா இன்னில இருந்து உன் பத்து ரூபா விற்கிற பொருளுக்கு எனக்கு அஞ்சு ரூபா ஐம்பது பர்சன்ட் எனக்கு வரி கொடுக்கணும்ன்றாங்க. இல்லைன்னா நீ ஊருக்குள்ள வரக்கூடாது. அப்போ அவர் வரல சார், அவர் வரல. இன்னொருத்தர் வர்றாரு, எப்பா நீ பத்து ரூபாய்க்கு எனக்கு நாலு ரூபா கொடுக்கணும் வரின்றார். அவரும் வர்றாரு. அப்ப உள்ளூர்ல காய்கறி யார் கொடுப்போம்? உள்ளூர்ல காய்கறி யார் கொடுப்போம்? நீங்க எங்கிட்டே இருக்கு அப்படின்றவங்க இத்தனை நாள் வெளியில வாங்கல. ஏன்னா செல்போன் உங்கள்கிட்ட கிடையாது. இங்க இருந்தா அதிகமா ஏற்றுமதி நம்ம தான் பண்றோம், ஜவுளி நம்ம தான் பண்றோம். அப்ப அந்த மக்கள் இதை சார்ந்துதான் இருக்கிறார்கள். அவருக்கு நல்லா தெரியும். இது வந்து ரொம்ப நாள்லாம் நிலைக்காது. ஏன்னா அவருக்கும் உள்நாட்டுல வந்து ஒரு பிரச்சனை வரும், பொருட்கள் கிடைக்காமல் மக்கள் எந்த பொருள் வாங்குவாங்க? அப்போ செல்போன் இந்தியால இருந்து போகுது, ஜவுளி இந்தியால இருந்து போகுது, விவசாய பொருட்கள். நம்ம பிரதமர் வந்து அதிரடியா சொல்லிட்டாரு, நீ அலோவ் பண்ணாத வரைக்கும் நான் விட மாட்டேங்கிற அளவுல சொல்லிட்டார். என் விவசாயிகளுக்காக நான் நிற்பேன்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்னு, இங்க ஒரு நஷ்டம் வருதுன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நாங்க இங்க சரி பண்ணுவோம்ன்றாங்க. ஏன்னா ஜிஎஸ்டி இப்ப குறைச்சிருக்காங்க, இருபத்தி எட்டுல பதினெட்டு ஆக்குறேன்னு கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டி கிடையாது ஒண்ணு, அந்த குறைக்கிறது கிடையாதுன்னா குறைக்கிறது. அதே மாதிரி அவர்களுக்கான ஒரு நிவாரணம் இங்கே ஏற்படுத்தப்படும் சொல்லிட்டாரு, நிதி நிவாரணம். சோ கண்டிப்பா அதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. காலையில கூட நியூஸ் பார்த்தோம். சோ உள்நாட்டுல இவங்க எல்லாரும் காப்பாத்துறாங்க. சரி, இப்ப அவங்க வாங்கலைன்னா அப்படியே நின்றுமா? இல்ல, கண்டிப்பாக நமக்கு ஒரு இத்தனை நாள் நூறு செல்போன் வித்தோம் நம்ம, இப்ப பக்கத்து நாடுகளுக்கு வித்தா கூட ஒரு இருபது செல்போன் கம்மியா தான் போகும், நமக்கு நஷ்டம்தான். ஆனால் தற்காலிகமானது, இதுல இருந்து மீண்டு வர முடியும். ஆனால் america நம்ம கிட்ட பொருள் வாங்காம சைனாட்டையும் வாங்க மாட்டாங்க அவங்க. ஆனால் அவர்கள் ரஷ்யாட்ட என்னெல்லாம் பொருள் வாங்குறாங்க, மூலப்பொருள் வரைக்கும் வாங்குறாங்க, அதை நிறுத்த மாட்டாங்க, நம்ம கிட்ட இருந்து வாங்குறாங்க. இப்ப இந்தியால இருந்து எந்த பொருளும் போலன்னா சார், இப்ப நம்ம வரி கட்ட போறது இல்ல, வரி நம்ம கட்டல, நமக்கு அப்போ இந்தியா வரி கட்ட பயந்து போயெல்லாம் இல்லாம இல்ல, நம்ம அனுப்புற பொருளுக்கு அவன் தான் வரி கட்டி வாங்க போறான், அவன் தான் வரி கட்டி வாங்கணும். சோ அந்த மக்களுக்கு கொஞ்ச நாள் பொறுத்து தெரியும். ஏன்னா வேற ஒரு போட்டியாளர் மோனோபோலில உள்ள வரும்போது அது என்ன ரேட்ல விற்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அதெல்லாம் குறையும். இப்போ வந்து அவர் trump கொஞ்ச நாள் கொஞ்சம் ஷோபாஜி பண்ணிடுறாரு இங்கே அங்கன்னு, மற்றபடி நமக்கு இருக்கும் பாதிப்பு. ஆனால் அரசாங்கம் அதற்கு துணை நிற்போம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த நிவாரணங்களை சரி பண்ணுவாங்க. ஆனால் இந்த பாதிப்பு சற்று குறைக்கப்பட்டு சிறிது நாள் பிறகு விலக்கப்படும். ஏன்னா அவர் ரொம்ப நாளா வைக்க முடியாது. மேக்சிமம் ஒரு ஆறு மாசம் இந்த டிராமா பண்ணலாம்.
குறைச்சிருவாரு. ஏன்னா அவரை பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நிலை இல்லாம இருக்காரு. இப்ப இந்தியாவோட அந்த ஆபரேஷன் சிந்தூர் போதே நான் சொல்லிதான் நிறுத்துனாங்க, அப்புறம் நான் சொல்லலைன்னாரு, அப்புறம் இப்போ வந்து நான் வர்த்தகத்தை பயமுறுத்தினேன் நிறுத்தினேன்றாரு. அவர் டெய்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துன்னு இருக்காரு. ஸோ அவருடைய இந்த நிலைப்பாடெல்லாம் ரொம்ப நாள் நிக்காது. அந்த உள்ளூர் மக்கள், அமெரிக்க மக்கள் கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா அவர் கண்டிப்பாக அதை மாற்றித்தான் ஆகணும். அவர் என்ன சொல்றாரு, எங்க ஊரை நான் ஸ்ட்ராங் பண்றேன் ஸ்ட்ராங் பண்றேன்றாரு. நம்ம இந்தியா வந்து நம்ம அதே மாதிரி நமக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கு இல்லையா, இந்தியா ஸ்ட்ராங் ஆகணும்னு டாலர்ல பண்ண மாட்டோம், நாங்க நேரடியா இங்க எங்க இதுல பண்ணிக்கிறோங்கும் போது நமக்கான ஒரு லாபம் இருக்கு. இந்திய நாட்டுக்கு லாபம்னா அப்கோர்ஸ் இங்க தான் பண்ணணும். இப்ப ஜவுளித்துறை வந்து america வாங்கல அப்படின்னா இன்னும் பல நாடுகள் நம்மள்ட்ட காத்துட்டு இருக்கு, பல நாடுகள் இருக்கு. நம்ம இன்னும் அதிகரிக்கும், நம்மளுடைய ப்ரொடக்ஷன் அதிகரிக்கும், அங்க போகும். நான் சொன்ன மாதிரி நூறுல எண்பது விற்கும், இருபது கம்மியாகும். ஆனால் அதற்கும் சரி பண்ணப்படும், ஆறு மாசத்துல நிலைமை சரியாயிடும். ஒரு திட்டம் வருதுன்னா நம்ம அது கொஞ்சம் பொறுத்துக்கிறோம். ஆனால் அரசாங்கம் தெளிவா சொல்லிடுச்சு, கவலைப்படாதீங்க, நாங்க உங்களுக்கான நிவாரணத்தோட ரெடி பண்றோம், கொடுத்துருவோன்றாங்க. So it will be clear very soon, எல்லாம் சரியாயிடும்.
ஸோ அதே போல உக்ரைன் ரஷ்யா போர் வந்து நான் நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருந்தாரு trump அவர்கள். அது எந்த அளவுக்கு போயிடுச்சு? ஏன் வந்துட்டு அப்படியே இன்னமும் போர் தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு சார்?
இல்ல சார், அவர் வந்து சார் அதான் சொல்றேனே, அவரு சொல்றது எல்லாமே இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணுன்னு போயிட்டு இருக்கு. இந்த போர் பாத்தீங்கன்னா சார், இது ரொம்ப ரொம்ப காலமா சின்ன சின்னதா டெய்லி அடிக்கிறோம் டெய்லி அடிக்கிறோம் நீட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இதற்கு முடிவுக்கு கொண்டுறதுக்கு அவங்களுக்கு இல்லை. என்னன்னா இது பின்னால வந்து பல வியாபார யுக்திகள் இருக்கிறது. இதுல வந்து பொருட்கள் வாங்குறதா இருக்கட்டும், இப்போ இந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கு, அது வரைக்கும் இங்க இருந்து இங்க அந்த கால்வாய் வழியில மூடி வழி மூடிட்டாங்க. அப்போ எண்ணெய் ஏற்றுமதி பிரிட்டன் போன்ற நாடுகளுக்கு கிடைக்காது. அந்த பக்கத்துல ஒரு சைட்ல ஒரு சைட்ல கிடைக்கிறதுக்கான தடைகள் வரும். இப்ப யாரு அதுல லாபம் பார்ப்பாங்க? ஆட்டோமேட்டிக்கா america, ஆட்டோமேட்டிக்கா america அவங்க தான் அந்த எண்ணெய் வியாபாரத்தை கையில எடுப்பாங்க. இப்ப இந்த போர் நீண்டுகிட்டே இருக்கு, அடிங்க அடிங்க அடிங்க, யாருக்கு லாபம்? america. ஸோ இது எப்படி நிறுத்துவாங்க? அவரே எப்படி போய் நிறுத்துவாரு? தனக்கு லாபம் வரதை போய் நிறுத்துவார் அவரு, சண்டை போடாதீங்கன்னு? இப்ப இங்க எவ்வளவு நாள் இந்த சண்டை நடந்து அந்த அந்த வழிகள் கால்வாய்கள் அடைக்கப்பட்டிருக்கிறதோ, எண்ணெய் போகாமல் இருக்கிறதோ, அங்கதான் போகும். ஆனா அவங்களுக்கு நஷ்டம் இல்லை, ரஷ்யா நம்ம கிட்ட வித்துருவாங்க, நம்ம வாங்கிடுவோம். வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், இங்க பிரிட்டன் அந்த பக்கம் இருக்கக்கூடிய நாடுகள் america ட்ட தான் வாங்கி ஆகணும். இந்த வியாபாரத்தை நீங்க உத்து நோக்கினீங்கன்னா இது ஏன் நடக்குதுங்கிறது தெரியும். america டெய்லி அதாவது நான் ஏ சண்டை போடாதப்பா, ஏ சண்டை போடாதப்பா, ஏ அடி அடி அடி, ஏ சண்டை போடாத, இப்படிதான் போகும். இவர்கள் அது வரைக்கும் அதை பண்ண மாட்டாங்க. ஆனால் இது வந்து உலக நாடுகள் ரொம்ப பார்க்க முடியாது. ஏன்னா உக்ரைன் வந்து ரொம்ப இம்பேலன்ஸா போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு எப்படி உலக நாடுகள் கை கொடுக்கும்? ஸோ அது திரும்பி நின்றும் சீக்கிரம். ஏன்னா இதற்கு மேலாம் வைக்க முடியாது. அதனால நிறுத்திடுவாங்க சீக்கிரம்னு எதிர்பார்க்க.